பக்கம் வந்ததில்லன்னு நெனைக்கிறேன்.
அவர் தம்பி இல்ல, தாத்தா.
தாத்தாவா?
யாது ஆயி உனக்கு தாத்தா கிடையாது, உன் பிள்ளைக்கு தாத்தா.
சிஸ்டர் வணக்கம். உங்க பேர் என்ன சிஸ்டர்? என்னோட பேர் வந்து பிரியா. அப்புறம் நீங்க இவ்வளவு நேரம் கண்ணழகி, மூக்கழகின்னு வர்ணிச்சுட்டு இருந்தீங்கல்ல, அவங்களோட பொண்ணு தான் நான்.
எனக்கு அவ்வளவு பெரிய பொண்ணெல்லாம் இல்லைங்க, நான் சின்ன குழந்தை.
மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கு சினேகா. ஓ சூப்பர்.
ஆமா நான்.
ஆமா, நான் தாத்தா தான். ரோஜா கூட்டம் வரட்டும். ரோஜா கூட்டம் தான் எனக்கு தாத்தான்னு பேர் வச்சது. ரோஜா கூட்டம்லாம் வரமாட்டாங்கங்க. அவங்க வந்து எங்கள டைவர்ஸ் பண்ணிட்டு போய் ஆறு மாசம் ஆயிப்போச்சுங்க.
அக்கா நீங்க லிட்டில் ஓகே திவ்யா மாதிரி இருக்கு.
பிரியா சிஸ்டர் வணக்கம். வாங்க பாலா ப்ரோ welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறுத்தை சிவா வணக்கம்.
தம்பி.
சிறுத்தை சிவா சாப்பிட்டீங்களா ப்ரோ? நானும் சின்ன பையன்தான். எங்க அம்மா இன்னும் சேத் ஸ்கூல் கூட சேர்த்து விடலையா? அச்சச்சோ, பால்வாடி போறீங்களா?
தம்பிமா பாலா. என்னையா பண்ற?
பிரியா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கேன் பாலா ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்?
அந்த கொடுமையை மட்டும் கேட்காத, உன்னைய மாதிரியே சமைக்குதான் அன்னைக்கு சொன்னாரு.
என்ன மாரி சமைக்கிறாரா? ரொம்ப சூப்பரா சமைச்சிருக்கீங்களே.
உன்ன மாதிரியே அவங்க வீட்டுக்காரங்க சமைக்குதான், நல்லாவே இல்லையா தோசைலாம் கருகணும்.
அப்படியா சொன்னீங்க? என்னைய பார்த்து அப்படியா சொன்னீங்க?
ஆமா. அக்கா இருக்கேன், நீ சும்மா சொல்லு தம்பி. இந்த நேரத்துல நீ சொல்லணும், பேசணும். நீ வாயை திறந்து பேசு. எதுவா இருந்தாலும் உண்மையே சொல்லிரு. அப்புறம் உனக்கு அடுத்த வாய்ப்பை நான் கொடுக்க மாட்டேன்.
இப்பதான் பூரி சாப்பிட்டீங்களா? மதியத்துலயா? இப்ப உங்களுக்கு மத்தியானம் ஆயிருக்கு. மத்தியானமா சாயங்காலம் ஆயிருக்குமே.
இப்பத்தான் பூரி சாப்பிட்டேன் பிரியா. பூரியா?
அவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா பிரியா?
எங்க இருக்காரு? துபாயா?
இல்ல. அவ பக்கத்துல இருக்காரு.
ஓ, அந்த கிராமமா?
ம். விருதா பட்டிக்காடு.
Okay okay.
இருக்காது அந்த ஊர்ல.
அக்கா என்ன சிரிக்கிறீங்க? எங்க அக்கா பிள்ளைக்கு என்ன தெரியா எனக்கு தெரியாதா?
<laughs> அட தெரியும் தம்பி. நீ தோசைய பத்தி சொல்லு. சாப்பாட பத்தி பேசு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சாப்பாடு மட்டும்தான். வேற எதுவுமே தெரியாது. அக்கா மகளே இந்து. அது சமைச்சா எத்தனை வீட்டுக்கு மணக்கும் தெரியுமா? அதுக்கு அக்காவனால ஒரு காலத்துல சொன்னாங்க தெரியுமா? ரொம்ப மிஸ் பண்றேன் அந்த சமையலெல்லாம்.
எதுக்கு மிஸ் பண்றீங்க? போய் சமைக்க வேண்டியதானே.
இப்ப வயசாயிடுச்சுல.
என்ன தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிறை பொட்டழகு பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு.
தேங்க்யூப்பா. அப்பாடி.
Shyam bro, welcome to Sastik Illam and Moonnila. எப்படி இருக்கீங்க? நைஸ் சாங், ரொம்ப சூப்பரான பாட்டு இது. நம்மளோட.